மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மயம் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குரு அருளாலும் மாயன் மயல்ல சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். இந்த சோழி பிரசன்னம் என்ற ஒரு அற்புதமான கலை மாயன் மயல்ல மட்டும்தான் நான் பார்த்துட்டு வரேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நான்கு ஐந்து காலமாக இது ஒரு நல்ல முறையில் நகர்வதற்கு நீங்கள் தான் காரணம். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. சனி பகவானுடைய பரிபூர்ணமான ஆசி உங்களுக்கும் உங்கள் குடும்பத்திற்கும் கிடைக்கணும்னு வேண்டிக் கொள்கின்றேன். மனித வாழ்வுங்க ஒவ்வொரு காலம் ஒவ்வொரு கட்டங்களுமே நாம் நினைத்தால் நடக்கின்றது. இந்த வாழ்க்கை என்பது ஒரு வட்டம் தானே. இந்த வட்டத்தில் எத்தனையோ மாற்றங்களை சந்திக்கின்றோம். ஒவ்வொரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு வாரம் மட்டுமல்ல, ஒவ்வொரு மாதமே நம் வாழ்வை புரட்டி போடுகின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் ஒவ்வொரு தமிழ் மாத பலனுமே நான் கூறுகிறேன். தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனும் பயிற்சி அடைகின்றார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தை பொறுத்த வரைக்கும் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவம்பர் மாதம் சனிக்கிழமை பிறக்கின்றது. எப்படி பிறக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குருவோடு சந்திரன் சேர்ந்து குரு சந்திர யோகத்தை பிறக்கின்றது. இதை பார்த்தீங்கன்னா பொதுவாக சகட யோகம் என்று சொல்வார்கள். வண்டி சக்கரம் மாதிரி தான் இன்பமும் துன்பமும் கலந்து இருக்கின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் அமைகின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது கிரகங்களின் நிலையை பார்த்தீங்கன்னா கார்த்தி அதாவது ரிஷபத்துல குரு வக்ர இருக்கிறார். ரிஷபத்துல குரு வக்ரமானாலும் கூட அதே நேரத்துல கடகத்துல செவ்வாய் வக்ரமாய் இருக்கின்றார். கன்னியில கேது, அதே பார்த்தீங்கன்னா துலாமுல சூரியன், விருச்சிகத்துல புதன், தனுசுல களத்திரகாரகன் சுக்கிரன், கும்பத்துல சனி, மீனத்துல ராகு. இது ஒரு சிறப்பு என்னன்னா கும்பத்துல சனி இருப்பது வந்து சனி வக்ர நிவர்த்தியே நமக்கு குறிக்கின்றது. குறிப்பா சொல்ல போனா இந்த மாதம் முழுவதுமே ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு குரு சந்திரனுடைய ஆதிக்கத்துல இருப்பதனால எவ்வாறு இருக்கும்? குறிப்பா சொல்ல போனீங்கன்னா இந்த காலகட்ட ரிஷப ராசி, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு என்பதை இப்போ நம்ம சோழி பிரசன்னத்தில் பார்க்க போகிறோம். Maayan Mayam தொடர்ந்து உங்கள் நலன் பொருட்டு பேசி வருகிறேன். Maayan Mayam இதுக்கு நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை உண்டு. என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயுடைய பரிபூர்ணமான ஆசை இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற ரிஷபராசி கின்ற கிருத்திகை ரெண்டு மூணு நாலு, ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு உங்கள் அனைவருக்கும் கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்றேன்.
ரிஷபராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலமாகத்தான் இருக்கின்றன. கிரகங்கள் எல்லாம் நன்மை ரிஷபராசிக்கு நன்மை செய்யக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை வழங்குகின்றது. இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வக்ர நிலை அடைந்தாலும் கூட, செவ்வாய் பலகீன நிலை அடைந்து நீச நிலை அடைந்தாலும் கூட, சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வருகின்ற மாதம் இந்த கார்த்திகை மாதம். கார்த்திகை பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு கடத்த சுக்கிரன் செல்கின்ற ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம் தான். ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதி களத்திரகாரகன் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திற்கு செல்வது ஒரு நல்ல வாய்ப்புகள், நல்ல சந்தர்ப்பங்கள், இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல மாற்றம், மன ரீதியான ஒரு அமைதி, மனதில் ஒரு சந்தோஷம், மனதில் வந்து எதையும் இழந்ததை திரும்ப பெற்றுவிட முடியும் என்ற ஒரு வைராக்கியம், ஒரு நல்ல திடமான முடிவை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய களத்திரக்காரர் சுக்கிரன் ஒன்பதாம் இடத்திற்கு செல்வது ஒரு அற்புதமான என்று நான் சொல்வேன். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல வாய்ப்புகள் தேடி வருகின்ற ஒரு சந்தர்ப்பத்தையும் இவர் அமைத்து தருவார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நிறைந்த காரகத்தன்மை உள்ளவன், பூமி காரகன், சகோதர சகோதரர்களுடைய காரகத்தன்மை உள்ளவன். அதே நேரத்தில் இவரை பார்த்தீங்கன்னா புரிந்து கொள்கின்ற ஒரு காரகத்தன்மை உள்ளவன். இந்த இந்த இப்போ சொல்றதை கொஞ்சம் கவனமாக கேட்டீங்கனாலே போதும், கொஞ்சம் நிதானமாக கேட்டாலே போதும். காரணம், யார் பலவீனம் அடைந்திருக்கிறார் என்று பார்த்தா செவ்வாய். செவ்வாய் நீச நிலை அடைந்திருக்கின்றார். செவ்வாய் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறுகின்ற ஒரு சூழ்நிலை. அதாவது ராசிக்கு ஏழு பன்னெண்டு இடத்திற்கு அதிபதி செவ்வாய். அதே நேரத்தில் செவ்வாய் வக்ரம் பெறுவதனால ஒரு சிலருக்கு சில வெளிநாடு முயற்சிகள் ஏற்படக்கூடும். அதே நேரத்தில் அதை கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏமாற்றப்படக்கூடிய சந்தர்ப்பம் இருப்பதனால நிதானமாக பொறுமையாக அந்த முயற்சியில் ஈடுபடுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா திடீர் விரயங்கள் எல்லாம் சுப விரயங்களாக மாற்றுவார். இந்த பாருங்களேன், சில கிரகங்கள் வக்ரம் நிவர்த்தியாவதும் சில கிரகங்கள் வக்ரம் அடைவதுமே நன்மை தீமைகளைத்தான் தரும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய் வக்ரம் அடைவதனால சில வெளிநாடு யோகங்கள் கிட்டாலும் கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. பேசுகின்ற பேச்சில் கவனமாக நிதானமாக இருங்க. பூமி சம்பந்தமான தொழில் ஈடுபடக்கூடிய, அதாவது குறிப்பாக ரியல் எஸ்டேட் சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்கள், வீடு கட்ட முயற்சி எடுப்பவர்கள், கட்டிய வீடு பாதியிலே நிற்கின்றது என்று கவலைப்படுபவர்கள் எல்லாம் சற்று கவனமாக நிதானமாக முயற்சி எடுத்தீர்களால் அந்த செவ்வாயே துணை செய்வார். அதே நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை இந்த கார்த்திகை மாதத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில திடீர்னு பார்த்தீங்கன்னா சில விரயங்கள், அதாவது விரயங்களை பொறுத்த வரைக்கும் சுப விரயங்களாக மாறுகின்ற தன்மையை செவ்வாய் தருவார். இது வரைக்கும் மருத்துவத்துக்கு செலவான மருத்துவம் சார்ந்த உடல் ரீதி சம்பந்தமா நிறைய செலவுகள், வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போராட்டம், எதுக்கு கையில வாங்கினா பையில போட்டேன் போன இடம் தெரியல என்று கலங்கிய ஒரு காலகட்டத்தில் அந்த விரயங்களை எல்லாம் சுப விரயங்களாக மாற்றுகின்ற தன்மையும் செவ்வாய் தருவார். பெற்றோரின் ஆதரவோடு பார்த்தீங்கன்னா சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள். பெற்றோருடைய உடல்நல அக்கறை செலுத்துங்க. அது மட்டும் கிடையாதுங்க, பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையை செவ்வாய் அமைத்து தருவார். ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய அதாவது களத்திரகாரகன் சுக்கிரன் தொடக்கத்திலேயே தனுசு ராசிக்கு மாறுகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அஷ்டம ராசியில் வருவது உங்களை அதிர்ஷ்டம் தான் சொல்வேன். காரணம் என்னன்னா இந்த இந்த மாற்றம், சின்ன சின்ன மாற்றங்கள் கூட ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடும். குறிப்பாக சொல்லப்போனால் அஷ்டம ராசியில் வருவது உங்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் மட்டுமல்ல, ஒரு நல்ல யோகம் மட்டுமல்ல, இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பத்தையும் அமைத்து தருவார். மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய், மூணாம் இடத்துல பார்த்தீங்கன்னா செவ்வாய் இருப்பதனால தொட்ட காரியம் அத்தனையுமே தொடங்குவதற்கான ஒரு நல்ல காரியத்தை செவ்வாய் தருவார். ஆறாம் இடத்துல சூரியனால பல நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சூரியனால் எந்த விதமான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மூன்று கிரகங்கள் உங்களுக்கு நற்பலனை செய்யக்கூடிய ஒரு காலம். என்ன கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் இருக்கணும். அவ்வாறு இருந்து விட்டால் இந்த கார்த்திகை மாதம் ஒரு நல்ல மாதமாக, ஒரு திருப்புமுனை தரக்கூடிய ஒரு மாதமாகத்தான் அமையப் போகின்றது. குறிப்பா சொல்ல போனா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் தான். அவன் ஒருவன் துணை இருந்தாலே போதுமே. அதாவது நவ கிரகங்கள்ல பார்த்தீங்கன்னா எது கெடக்கூடாதுன்னா இவன் கெடக்கூடாது. ஒரு அற்புதமான ஒரு மாற்றம் ரிஷபராசிக்கு களத்திரகாரகன் சுக்கிரன் தரப்போகின்றார். அனைத்திலும் வெற்றியை தேடி தருவார். குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே ஒரு நிம்மதியான ஒரு சந்தோஷமான சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவார். அனைத்து முயற்சிகளையும் வெற்றியும் இவரே அமைத்து தருவார். அதே நேரத்தில் கர்மகாரகன் சனி ஆட்சி வீடாகிய கும்பராசியில சுபபலம் பெற்று திகழ்வதனால வெற்றி தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியது. பொறுமை நிதானம் மிகவும் அவசியத்தையே ராகு பகவான் உங்களுக்கு உணர்த்துகின்றார். செவ்வாயும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதனால பல நன்மையை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். ஜென்மராசியில குரு வக்ர நிலையை சஞ்சரிப்பதனால கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம், அதைத்தான் சொன்னேன். செவ்வாய் பலகீனமாக இருப்பதனால விட்டு கொடுத்து அனுசரித்து போவது நல்லது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உறவு, அந்த அந்யோன்யம் கெடாமல் பார்ப்பதில் களத்திரகாரன் சுக்கிரன் நிகரற்றவன். களத்திரகாரன் துணை இருப்பதனால கவலையே பட வேண்டாம். சுக்கிரன் அஷ்டமத்தில் மறைந்திருக்கின்றார். அஷ்டமத்தில் அவர் மறைந்திருப்பது ஆறுக்கு அதிபதி மறைவதனால நல்ல மாற்றங்களும் நல்ல முன்னேற்றங்களும் தொழிலில் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ரராசிக்கு அஷ்டமலாபாதிபதியாக விளங்குகின்ற ஒரு காலகட்டமும் இந்த காலகட்டம். குரு அஷ்டமாதிபதி வக்ரம் பெறுவது ஒரு நன்மைதான். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தை தரக்கூடியது. செவ்வாய் பலம் இருந்து இருப்பதனால அருகில் உள்ள முருகன் ஆலயம் சென்று வழிபடுவதும், சனி பகவான் முழுமையான நன்மை தர தொடங்கி இருப்பதனால திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் உங்க கையினால் அவருக்கு நல்லெண்ணெய் அபிஷேகம் செய்வதும் சிறப்பு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.